ரொம்ப சந்தோஷம். இந்த jyotirling யாத்திரையில் ராஜசேகர் மாஸ்டர் கூட இந்த நான் வந்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ சிவலிங்கங்கள் இருந்தால் கூட நாம் நிறைய கோவில்களுக்கு, நிறைய திருவாசக திருக்கூட்டங்களுக்கு போயிருக்கோம். நிறைய மாஸ்டர்களை, சாய்பாபா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஞானிகளுடைய ஆசீர்வாதங்களுக்காக நம்ம அலைஞ்சலைஞ்சு போய் நாம் தேடி போய் போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் பல கல கடந்த சில வருஷமாக நான் வந்து மாஸ்டரோட கிளாஸில் வந்து நிறைய பயனடைஞ்சிருக்கிறேன். அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால், நாம் அந்த தியானம் பண்ணணும், இல்லை பெரிய ஞானிகளை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற நமக்கு ஒரு உத்வேகம் வரும்போது கடவுளே நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான வாக்கியங்களை நம்ம கேட்டிருக்கோம். அந்த வகையில் நம்ம சோசியல் மீடியா மூலமாக எனக்கு மாஸ்டருடைய ஒரு வீடியோ பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அதன் அதன் அதனை தொடர்ந்து அப்படியே நான் சிறுமலையில் நடந்த ஒரு தந்திரா பரவச மகாசமாதி அப்படிங்கிற ஒரு கிளாஸில் முதல் முதல்ல போய் அட்டன் பண்ணேன். அந்த முதல்ல நாம் போய் அந்த கிளாஸ் அட்டன் பண்ண உடனே எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடந்தது. பொருளாதார நிலைமை, என்னுடைய உணர்வு நிலை, இப்படி நிறைய மாற்றங்கள் எனக்குள் நான் அதை அனுபவித்தேன். அதை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு சாதாரணமாக நம்ம கூட மாஸ்டர் வந்து மனிதராக தெரிஞ்சால் கூட அதையும் தாண்டிய நிலையில் அவங்க வாழ்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ரெசன்ஸ் எனக்கு உணர்த்தினது. அதனை தொடர்ந்து அவங்க வந்து இப்போ jyotirling யாத்திரை எல்லாத்தையும் கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த வருஷம் உஜ்ஜயினி ம மகாகாளேஸ்வர், ஓங்காரேஸ்வர், அடுத்து இந்த காளிதேவிக்கு நேரடியாக காட்சி கொடுத்த காளிதேவி கோவில், கிருஷ்ண பரமாத்மா படித்த அந்த சாந்திபன் ஆசிரமம் எல்லாம் போயிட்டு வந்தேன். பெரிய அது அது அதுவே பெரிய எனக்குள்ள அந்த யாத்திரையே வந்து நிறைய எனக்கு எனக்கு உண்டான உள்ளுக்குள்ள நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தினது அப்படிங்கிறது நான் என்னோட உணர்வுபூர்வமான உண்மை. அதனை தொடர்ந்து இந்த வருஷம் மாஸ்டர் வந்து என்னை கூப்பிட்டு நம்ம மகாராஷ்டிரத்தில் உள்ள ஜோதிலிங்கங்களை தரிசனம் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஷிரடியை பயன் தொடர்ந்து அந்த மூணு ஜோதிலிங்கத்தையும் இன்னைக்கு இந்த யாத்திரையில் நாங்கள் போயிருந்தோம். நிஜமாலுமே வந்து நாம் விவரிக்க முடியாத, அதாவது வார்த்தைகள்னால உணர்வுகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு அந்த அனுபவத்தை இந்த யாத்திரை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு நிஜமான உண்மை. அதாவது எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு பெரிய கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் அந்த jyotirling யாத்திரையை சிவபெருமான தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்கோம். எத்தனை ஜென்மத்தில் என்னென்ன புண்ணியம் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் விவரிக்க முடியாது. இருந்தாலும் நமக்கு இந்த பேர், இந்த பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த ராஜசேகர் ஐயாவுக்கும் இந்த யாத்திரை அப்படிங்கிற விஷயம் வந்து ராஜசேகர் ஐயா வந்து நமக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்க எனக்கு என்னையை பொறுத்தளவுக்கு வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பல அனுபவங்களை நமக்கு கொடுக்குறாங்க. அவங்களை தொடர்ந்து இந்த hara தியானம் மற்றும் jyotirling யாத்திரையில் நான் இருக்கிறேன். வாழ்நாள் முழுக்க இந்த இந்த விஷயத்தை நான் கனெக்டாகவே இருப்பேன் அப்படிங்கிறது நான் உணர்வுபூர்வமாக தோன்றேன். நன்றி.